நகைச்சுவை நடிகையும் குணச்சித்திர நடிகையுமான பழம்பெரும் நடிகை Achi Manorama அவங்க தன்னுடைய ஆரம்பகால நாடக அனுபவங்களை பற்றி கூறியிருக்கிறார். அதாவது, அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி எட்டாம் ஆண்டு என்று நினைக்கிறேன். மாலையிட்ட மங்கை என்ற திரைப்படத்தில் எனக்கு ஜோடியாக காக்கா ராதாகிருஷ்ணன் நடித்திருந்தார். கவிஞர் கண்ணதாசன் கதை, திரைக்கதை, வசனம் எழுதி தயாரித்த திரைப்படம் அது. நடிகர் காக்கா ராதாகிருஷ்ணனும் நானும் பணக்கார வீட்டின் வேலைக்காரனும் வேலைக்காரியுமாக நடித்திருந்தோம். அந்த திரைப்படத்தில் என் பெயர் அஞ்சலை, அவர் பெயர் சுடலை. அந்த திரைப்படத்தின் முதல் காட்சியில் நான் ஒரு புறமாக வீட்டை பெருக்கி சுத்தம் செய்யும் போது அவர் வேறு புறமாக பெருக்கிக் கொண்டிருப்பார். காக்கா ராதாகிருஷ்ணன் சுத்தம் செய்து வைத்திருந்த இடத்தில் நான் பெருக்கிய குப்பைகள் பறந்து போய் விழ அவர் கோபத்துடன் என்னிடம் சண்டைக்கு வருவார். அதுதான் உன் எல்லை, அதை மீறி உள்ளே வராதே என்று சண்டை ஆரம்பித்து பெரியதாக வளர்ந்துவிடும். ஐயாவோட துப்பாக்கியை எடுத்து உன்னை சுடலே, என் பேர் சுடலை இல்லை என்று அவர் மிரட்டுவார். சரிதான் போயா, உன் பேச்சுக்கெல்லாம் நான் ஒன்னும் அஞ்சலே என்று நான் பதில் சொல்வேன். அப்போ அங்கே வந்த கணக்கு பிள்ளை, என்ன என்ன நடக்குது இங்கே, கூட்டல பெருக்கல ஒண்ணும் ஆகல போல இருக்கே என்பார். அதுவா, நான் கூட்டணும்னு தான் பார்க்கிறேன், ஆனா இவதான் தட்டி கழிக்க பார்க்கிறா என்று காக்கா ராதாகிருஷ்ணன் கூறுவார். அதன் பின்னர் திக்கு தெரியாத வீட்டில் என்ற நாடகம் அப்போதெல்லாம் மிகவும் பாப்புலர். அந்த நாடகத்தில் ஒரு காட்சியில் வெண்ணிறாடை மூர்த்தியிடம் இதோ உங்கள் ஸ்னோ என்று கூறி பாட்டிலை கொடுக்க அவர் அதை முகர்ந்து பார்த்துவிட்டு திருப்பி தருவதாக ஒரு காட்சி. எப்பொழுதும் வழக்கமாக வைக்கிற காலி பாட்டிலை காணாததால் புதியதாக ஒரு ஸ்னோ பாட்டிலை கொண்டு வந்து யாரோ வைத்துவிட, அது தெரியாத நான் இதோ உங்கள் ஸ்னோ பாட்டில் என்று அவரிடம் நீட்ட, விவரம் தெரியாத வெண்ணிறாடை மூர்த்தி காலி பாட்டில் என்று நினைத்து மூக்கை உள்ளே விட மூக்கு முழுவதும் ஸ்னோ அப்பிக்கொண்டு விட்டது. ஏற்கனவே வெண்ணிறாடை மூர்த்திக்கு கொழுக்கட்டை மூக்கு, அதில் ஸ்னோ வேறு அப்பிக்கொண்டு கருடன் வேஷம் போட்டது போல் ஆகிவிட்டது. மேடையில் சுற்றி நின்று கொண்டிருந்த நடிகர்கள் எல்லோரும் வெண்ணிறாடை மூர்த்தியை பார்த்து சிரித்து விட்டோம். உடனடியாக திரைச்சீலையை தொங்கவிடும்படி ஜாடை காட்டியும் திரைச்சீலையின் கயிறை பிடித்து இழுக்க வேண்டியவரும் தன்னை மறந்து சிரித்து கொண்டே இருக்க ஒரே கலாட்டா தான். அதே போல காசேதான் கடவுளடா என்ற நாடகம் திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி சுவாமி சபாவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. நாங்கள் எப்போது நாடகம் போட்டாலும் தவறாமல் ஒரு பெரியவர் வந்து அமர்ந்து கொண்டு சிரித்து ரசிப்பார். அன்றைய தினத்தில் அதில் ஒரு நகைச்சுவை சீன். ஆடியன்ஸ் எல்லோரும் சிரித்து சிரித்து கைத்தட்டினார்கள். திடீரென்று அவர்கள் மத்தியில் ஒரு சலசலப்பு. பின்னர் சிரித்து சிரித்து ரசித்துக் கொண்டிருந்த அந்த பெரியவரை கைத்தாங்கலாக வெளியே தூக்கி கொண்டு சென்றனர். அதன் பின்னர் தான் எங்களுக்கு விவரம் தெரிந்தது. அந்த பெரியவர் அந்த குறிப்பிட்ட காட்சியை மிகவும் ரசித்து ஹோ ஹோவென்று சிரித்தபோது புரைக்கு ஏறி ஹார்ட் அட்டாக் வந்து அந்த பெரியவர் இறந்து விட்டார் என்று கேள்விப்பட்ட போது மிகவும் அதிர்ச்சியாக இருந்தது. சிரிக்க வச்சே கொன்னுருவாங்க போல இருக்கே அப்பா என்று மற்றவர்கள் விமர்சனம் செய்யும் போது இதை எப்படி எடுத்துக்கொள்வதென்றே புரியவில்லை என்று Achi Manorama அவர்கள் கூறியிருப்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.